நீங்க ஒருவருடைய கணவர், ஒருவருடைய தந்தை, இது எல்லாமே மற்றவர்கள் கற்றுக் கொடுத்தது. நீங்க மருத்துவர், வழக்கறிஞர், சட்டத்தரணி, நீதிபதி, இது எல்லாமே மற்றவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, சொல்லிக் கொடுத்தது. உங்களுக்குள் எப்போதும் இருக்கின்ற நான் என்கின்ற அந்த சுத்தமான தன்மை, தன்மயமாய் எப்போதும் உங்களுக்குள் விளங்கியிருக்கின்ற நான் என்கின்ற தன்மை, இது யாரும் உங்களுக்கு அளித்ததல்ல. யாராலும் இதை உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளவும் முடியாது. யாரும் அளிக்காதது, யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாதது. உங்களுடைய பரம சத்தியம். உங்களுடைய எந்த இருப்பை நீங்கள் உங்கள் சக்தியெல்லாம் பாய்ச்சி எந்த இருப்பின் மீது கவனத்தை செலுத்துகிறீர்களோ அந்த இருப்பு உங்கள் வாழ்க்கையிலே பிரகாசமாக மலரும்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.